Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரி பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆறு கொடையவன் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் அமைந்துள்ளதுனாலையும் நான்காம் இடத்துல குரு பகவான் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க வியாபார வளர்ச்சி அதிர்ஷ்டம் மிக்கதாக இன்றைய தினம் இருக்கும். உங்களது வியாபாரம் மூலமாக எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வியாபாரம் மூலமாக அதிகமான பெயர் புகழ் செல்வாக்கும் ஏற்படும். மேலும் அதிகமான தன லாபமும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க கனிவா அன்பா பேசணுங்க. உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து மனசு விட்டு பேசுங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அரசு தொடர்பாக, அதாவது கவர்மெண்ட் தொடர்பான ஏதாவது சலுகைகளுக்காகவோ அல்லது வேறு சில காரியங்களுக்காகவோ நீங்க வந்து முயற்சி செய்து அது தாமதமாயிட்டே போயிட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி அரசு தொடர்பான காரியங்கள் இருக்கக்கூடிய தாமதங்கள் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கடி தரக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து இங்கே வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் கொடுங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
ரெகுலரான ஹேபிட்ஸ்ல இன்னைக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களது அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக புதிய விஷயங்கள் நிறைய நீங்க கத்துக்க முடியும். சில டெக்னிக்கான நெளிவு சுழிவுகளை நீங்கள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாம். உடல் எடையை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களது வீட்டில் இன்றைக்கு திருவிழா போன்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்துக்காக அதில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் கொஞ்சம் பணம் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணல அப்படின்னா உங்களுடைய அடிப்படை பொருளாதார வாழ்க்கை பாதிக்கப்படலாம். இன்றைய தினம் மாணவர்கள் வந்து கல்வியில கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணணும். கல்வியை விட்டுட்டு நீங்கள் வெளிப்புற செயல்பாடுகளில், அது அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸில் வந்து அதிகமாக ஈடுபட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக பேரண்ட்ஸுடைய கோபத்தை நீங்கள் ஆளாகி விடுவீங்க. அதனால மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில கொஞ்சம் ஆர்வம் செலுத்திட்டு அதுக்கப்புறமா ஓய்வெடுத்துக்கொண்டு உங்களுக்கான வெளிப்புற விளையாட்டுகள் மற்றும் வெளிப்புற வேலைகளை நீங்கள் ஈடுபடலாம். அதனால பெற்றோர்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. பெற்றோர்களிடம் நீங்கள் அனுமதி பெற்றுக்கொண்டு இன்றைய தினம் வெளியில போறது நல்லது. மேலும் கல்வியில கொஞ்சம் ஆர்வம் செலுத்துனீங்கன்னா உங்க பெற்றோருடைய அனுமதி ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. விளையாட்டை விட எதிர்காலம் தான் முக்கியங்க. அதுக்காக கல்வியில நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். கல்வியை விட்டுட்டு நீங்க முழுமையா விளையாட்டுல ஈடுபடுறது அவ்வளவு நல்லது இல்லைங்க. ஸோ உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா கல்வியில கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட், உங்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவும் கிடைக்கும், பெற்றோருடைய கோபத்துக்கு நீங்க ஆளாகாத சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளையும் விளையாட முடியுங்க. சரி, எனவே நீங்க படிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு விளையாடுறதுக்கு பர்மிஷன் கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே நல்ல ஒரு தெளிவான புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்க காதலருக்கு இன்றைய தினம் சிறப்பான நல்ல ஒரு உணர்ச்சிகரமான ஆதரவை உங்களால் வந்து அளிக்க முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் காதல் வாழ்க்கையை தித்திப்பாக அமையும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில உங்க காதலரை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்த நாள் இன்றைய தினம். அதனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இருந்தாலும் வந்து உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்க தவறான சில ஆலோசனைகள் தருவாங்க. அந்த மாதிரி ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் ஏதாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா குறிப்பாக வியாபாரிகள் உங்க நண்பர்களின் ஆலோசனையின் மூலமாக சில பண இழப்பு, நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்க. அதனால நீங்க தேவையில்லாத சிக்கல்களை தவிர்க்கிறத நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் வியாபாரிகள் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஆலோசனைப்படி முதலீடு செய்யக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது கொஞ்சம் கடினமாகவும் மன ப்ரெஷரை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில மன அழுத்தம் தருவதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் வந்து நீங்க எதிர்காலத்திற்காக அந்த பயணங்களை மேற்கொண்டு சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கு நீங்கள் நல்ல ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து திருமண மாணவர்களுக்கு ஒரு வசந்த காலமாக அமைந்துள்ளதுங்க. ஏன்னா நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற்று இந்த உலகத்தையே மறக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். தித்திப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசுங்க.
ஏன்னா இன்றைய தினம் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு இல்லற வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிகப்பெரிய வெற்றி உங்க வியாபாரத்தில் இருக்கு. நல்ல தனலாபம் உண்டு. பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். மேலும் சில டெக்னிக்கான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. கனிவா அன்பா பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகரமான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் உங்களுக்கான நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கான வாழ்க்கை துணையோட நேரத்தை வந்து ஒதுக்கி நீங்கள் பேசுறது ரொம்ப முக்கியங்க. நல்லா மனம் விட்டு பேசுங்க. அதனால நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். கனிவா அன்பா பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கனிவான பேச்சுக்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக ஈடுபடலாம். அரசு தொடர்பான காரியங்களுக்காக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப சலிப்பா இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுடைய அலைச்சல் குறையுங்க. உங்க காரியங்கள் இருக்கக்கூடிய தாமதங்கள் விலகும். எனவே அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு நீங்க முயற்சித்து பார்க்கலாம். உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இன்னைக்கு தீர்றதுனால நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும், தாமதங்கள் விலகும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு உங்க தொழிலில் அல்லது உங்க வியாபாரத்துல அல்லது உங்க அலுவலக பணியில் இன்னைக்கு ஏற்படுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்வதற்கு உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் உதவி செய்வாங்க. குறிப்பாக அலுவலக பணியல்ல உயர் அதிகாரிகள் மூலமாக சில சூட்சமமான நல்ல ஒரு நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.